என்றால் பூஷன்ஜி ஜோதிடம் தானே பூஷன்ஜி ஜோதிடத்தில்.
வணக்கம் நேயர்களே, பூஷண்ஜி பழனியப்பன் ஆஸ்ட்ரோ சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயம் கனிந்த வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா எண் கணிதம். எண் கணிதம்னா எல்லோரும் என்ன நினைப்பாங்கன்னா நியூமராலஜி அப்படின்னு முடிவு பண்ணிவிடுவாங்க. அதான் ஆக்சுவலாக அதுக்குள்ளே எவ்வளோ சீக்ரெட்ஸ் இருக்குது, அதுக்கும் பஞ்சபட்ச சாஸ்திரத்துக்கும் தொடர்பு இருக்குது, அதுக்கும் சரக்கலைக்கும் தொடர்பு இருக்குது, அதுக்கும் மந்த மாந்திரிக சாஸ்திரத்துக்கும் தொடர்பு இருக்குது. மாந்திரிகம்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி செய்வினை, பெல்லி, சூனியம் அதை சொல்லலைன்னா அதுக்கும் தொடர்பு இருக்குங்க. எண்களை வச்சுக்கிட்டு மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறக்கூடியவர்கள் இருக்காங்க. ஆனால் நமக்கு அரகுற நம்பிக்கை தான் அதில் இருக்கும். ஏன்னா நிறைய புஸ்தகங்களில் பார்த்திங்கன்னா ஏன்னா ஒன்று, பின்னா ரெண்டு, சினா மூணு, டினா நாலு, ஈனா அஞ்சு, எஃப்னா எட்டு. பாருங்கள், இது வரலும் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வந்துச்சா, எஃப்னா எட்டு, இது மாதிரி வரக்கூடியது. நீங்கள் பின்னா எட்டு, இந்த மாதிரி வரும். ஒவ்வொரு எழுத்துக்கும் ஆங்கில எழுத்துக்களுக்கும் எண்கள் கொடுத்தாங்க. ஆங்கில எழுத்துக்கள் இருபத்தாறு எழுத்துக்கள் இருக்குது. இருபத்தாறு எழுத்துக்களுக்கும் எண்கள் இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த இருபத்தாறு எழுத்துங்கிறதே பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் எட்டு சனி பகவானுடைய ஆதிக்கம் அப்படி வச்சுப்போம். இப்போ சனி பகவானுடைய ஆதிக்கம் இந்த இங்கிலீஷ் எப்படி வேர்ல்டு ஃபுல்லாக போனால் ஒரே மொழி ஆங்கில மொழி. அப்போ ஆங்கில மொழிக்கு ஏதோ ஒரு பெரிய வசீகர சக்தி இருக்கு இல்லையா, அப்படித்தானே அர்த்தமாகுது இல்லையா? பார்த்தீங்கன்னா இந்த பாலாவோட பீஜ மந்திரத்திற்கும் ஆங்கிலத்திற்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டு. இது இதை அப்படியே வச்சுப்போம், இதை மைண்டில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா நான் சொல்லக்கூடிய டெக்னிக் வந்து புரியும். கடந்த ஒரு இருபத்தைந்து முப்பது ஆண்டு காலமாக நம்ம எண் கணிதங்களை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் நிறையா பேருக்கு பேர் வச்சு கொடுத்துருக்கோம், நிறையா நிறுவனங்களுக்கு பேர் வச்சு கொடுத்துருக்கோம், நிறைய குழந்தைகளுக்கு ஒரு குழந்தைக்கு பேர் வச்சு அந்த குழந்தை வளர்ந்து பெருசாகி அதுக்கு குழந்தை பிறந்தால் அதுக்கும் பேர் வச்சுட்டோம். சரி, அப்போ பேர் வச்சுட்டோன்னா நம்ம அப்புறம் ஜாதகத்திலாம் தூக்கி போட்டுடலாமா அப்படின்னா அப்படியே அர்த்தம் எடுத்துக்கக்கூடாது. சரி, இந்த பேர் வந்து எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் சக்கராஸ் இருக்கு இல்லையா, அதான் நம்ம உடம்புல வந்து இரநூத்தி நாற்பதுக்கு மேலே உள்ள சக்கராஸ் இருக்குங்க. இதுதான் வர்மத்துக்கு அடிப்படை, வர்ம ச கலைக்கு அடிப்படை. ஆனால் நம்ம பயன்படுத்தக்கூடிய சக்கராஸ் வந்து ஆறு ஆதார சக்கரம், மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாதகம், விசுக்தி, ஆக்ஞா, சகசராரா. இந்த சக்கராசையும் இந்த சக்கராசு எல்லாமே ஒவ்வொன்றும் ஒரு யந்திரம் மாதிரி, ஒவ்வொரு யந்திரம் மாதிரி ஒவ்வொரு இந்த யந்திரத்துக்கும் மந்திரம் வந்து உங்கள் பேர். இந்த மந்திரம் வந்து கரெக்டாக இருந்தால் இந்த யந்திரங்கள் ஆட்டோமேட்டிக்காக டியூனப் ஆகிக்கும். பார்த்தீங்கன்னா நீங்கள் சாதாரணமாக ஒரு நியூமராலஜி புக்கு, இந்த எண் கணிதம் அப்படின்னு சொல்லக்கூடிய புஸ்தகத்தை வச்சுட்டு போட்டு பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து சொல்ல அதிர்ஷ்டமில்லாத எண்களில் தான் இருக்கும். ஆனால் அவங்க மிகப்பெரிய பிரபலமாக இருப்பாங்க. என்ன காரணம்? இங்கே தான் இந்த ஆராய்ச்சி மனம் வந்தது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எண் கணிதம் ரொம்ப ஃபேமஸ் ஆனதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம் வந்து பண்டிட் சேதுராமன் ஐயா அவர்கள். அவருடைய அவர் தான் அவரால் தான் இந்த இது வந்து நிறையா பேர் ரீச் ஆச்சு. அப்போல்லாம் இந்த மீடியா யூடியூப்லாம் கிடையாது. அப்படி இருந்தும் பெரிய அளவு ரீச் ஆனார். சிலோனில் அவர் மிக பிரபலியமாகவும் மலேசியாவில் பல வெளிநாடுகளில் பிரபலியமாக இருந்தார். பார்த்திங்கன்னா அவர் வந்து அவருக்கு ஒரு தெய்வ பலம் மிக அதிகமாக இருந்தது. மீனாட்சி அம்மன், மதுரை மீனாட்சி அம்மனோட பக்தர் அவர். தெய்வ பலம் ரொம்ப அதிகமாக இருந்தது. இயல்பாகவே அவருக்குள்ள ஒரு ஊற்று இந்த எண்களை பற்றி அவர் சொல்லுவார். இந்த நியூமராலஜியில் அவர் ஒவ்வொரு எண்ணுடைய தன்மை என்ன, அந்த எண்களுடைய பலன் என்ன, அந்த எண்கள் எப்படி வேலை செய்யுதுங்கிறதெல்லாம் அவருக்கு ஃபுல் அத்துப்படி. ஆனால் அவர் அடிக்கடி சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, வக்கிரம் பேர் ஏழு எட்டு பேர் நல்லா இருக்காங்க, ஒரு ரெண்டு பேருக்கு பிரயோஜனப்படாது, பிரயோஜனப்பட மாட்டேங்குது, ஒரு மூணு பேருக்கு சரியாக வரல அப்படிம்பார். அவருடைய வெளிப்படையாக ஒத்துப்பார். எங்கிட்ட எல்லாம் பேசும்போது எனக்கிட்ட ஓரளவு அறிமுகம் உண்டு அவருக்கு. சன் டிவியில் ஒருத்தர் நியூஸ் வாசித்தார், சண்முகம்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கும் நல்ல அறிமுகம் உண்டு. அவர் பேர் ஷம்மின்னு பேர், ஷம்மின்னு கூப்பிடுவாங்க அவரை. அவருக்கும் அறிமுகம் உண்டு. அவருக்கும் இதில் மிகப்பெரிய ஆர்வம் இருந்தது. எங்ககிட்ட நல்லா பேசுவார் அவர். இப்படி காலங்கள் போயிட்டுருக்கும்போது பார்த்திங்கன்னா, அவர் சொல்ல சொல்ல உள்ளுக்குள்ளே ஒரு எண்ணம் தோன்றிக்கிட்டே இருந்தது எனக்கு. இந்த அஷ்டகர்ம சாஸ்திரத்தில் எண்கள் இருக்கே, இந்த எண்கள் எதுக்கு அதில் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆழமாக ஆராய்ச்சிக்கு எடுக்கும்போது தான் இஜிப்டில் வந்து பிரமீன் நம்பர்னு ஒன்று பயன்படுத்துகிறாங்கன்னு கண்டுபிடிச்சி, இந்த பிரமீன் நம்பரில் நம்ம எந்த பேர் எடுத்தாலும் ஒன்று கூட மிஸ் ஆகாமல் நல்ல நம்பரில் இருக்குங்க. ஸோ அப்போ தான் இந்த காம்பினேஷனை கண்டுபிடிச்சேன். இந்த ராகுக்கும் சூரியனுக்கும் என்ன தொடர்பு, அதுக்கப்புறம் ராகுக்கும் சுக்கிரனுக்கு என்ன தொடர்பு, ராகுக்கும் புதனுக்கு என்ன தொடர்பு, ஒவ்வொரு கிரகத்துக்கும் என்ன தொடர்பு இந்த எந்திரங்களில் வருதுன்னு கண்டுபிடிச்சி பிரமிட் நம்பரை கண்டுபிடிச்சோம். அப்புறம் இறையருளால் கண்டுபிடிச்சோன்னா, நான் கண்டுபிடிச்சி உற்பத்தி எல்லாம் பண்ணலாங்க, இருந்ததை எடுத்தோம், தோண்டி எடுத்தோம் அந்த ரகசியங்களை எடுத்து அதைத்தான் நான் நிறையா நாள் ராஜ் டிவியில் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போர்டில் போட்டு காமிச்சிக்கிட்டு இருந்தேன் அந்த பிரமீன் நம்பர். அதை பார்த்து நிறைய பேர் புஸ்தகமெல்லாம் எழுதினாங்க, அதை விட்டுருவோம். அதுக்கப்புறம் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சூட்சம எண்ணு ஒன்று கண்டுபிடிச்சோம். ஸோ அது இந்த சூட்சம எண் எங்கே பயன்படுதுன்னா, வெறும் நியூமராலஜிக்கு மட்டும் பயன்படாது, அது ஜாதகத்திலேருந்து தான் சூட்சம எண்ணை எடுக்க முடியும், இல்லை கைகள் ரேகையிலேருந்து எடுக்க முடியும். ஒரு கையில் வந்து பார்த்திங்கன்னா குருமேடு, சுக்கிரமேடு, புதன் மேடு, இந்த மேடுகள் இதெல்லாம் நல்லா இருந்தால், செவ்வாய் மேடு இதெல்லாம் நல்லா இருந்தாவே போதும், அவங்க அற்புதமாக இருப்பாங்க. இந்த மேடுகளை டெவலப் பண்ணுறதுக்கே இந்த நியூமராலஜி வந்து உபயோகப்படும். நீங்கள் நியூமராலஜி படி உங்கள் பேரை கரெக்டாக அமைச்சு அற்புதமான முறையில் அமைச்சு எழுதிக்கிட்டு வந்தீங்கன்னா எவ்வளோ மோசமான திசை நடந்தாலும் அதுலேருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீங்க. நல்லா கவனிக்கணும். அந்த திசையை மீறி ஜெயிச்சிருவீங்கன்னு நான் சொல்ல, காப்பாற்றப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுலேருந்து காப்பாற்றப்பட்டு எந்த பெரிய பாதிப்புகள் இல்லாமல் நீங்கள் அமைதியான ஒரு முறையில் வாழ்வதற்கு இந்த எண்கள் வந்து பயன் தரும். பழைய நம்ம ராஜ் டிவி ப்ரோக்ராம் பார்த்தவங்க எல்லாருக்கும் தெரியும். அப்போல்லாம் இப்போ தான் டிஜிட்டல் பேமெண்ட்டு நிறையா யூ கூகுள்லையும் அதுலேயும் தான் எல்லாருமே பே பண்ணுறாங்க. அந்த முறையே வந்து ஒரு வகையில் சொல்லப்போனால் ஒரு அது அதை பற்றி வேண்டாம், அந்த விமர்சனம் அதை பற்றி பெரிய கதையாக போயிடும். ஒரு பணம் வந்து நான் பேங்கில் கட்டும்போது ஐயாயிரம் ஆறாயிரம் இந்த அஞ்சு ஆறு இந்த ரெண்டும் வந்து அற்புதமான எண்கள். இந்த அஞ்சு ஆறுலேயே கட்டுங்கன்னு சொல்லி பல பேர் சொல்லுவாங்க. கட்ட கட்ட விருத்தி ஆகிட்டே இருக்குது சார். வாங்கும்போது வாங்கக்கூடிய பொருள், இப்போ சோப்பு வாங்கினா அஞ்சு சோப்பு வாங்கலாம், ஆறு சோப்பு வாங்கலாம், அக்கா ஆறு ஃப்ரிட்ஜு வாங்க முடியாது. ஸோ வாங்கக்கூடிய பொருட்களை அஞ்சாறில் வாங்குங்க அப்படின்னு சொல்லி நிறையா சொல்லி நிறையா பேர் பயன்படுத்தி நிறையா பேர் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. ஸோ பேர் மாற்றம் பலன் தருமானா, பேர் மாற்றம் எப்படி பலன் தருதுன்னா பேரை மாற்றி விடாமல் எழுதணும். ஆனால் பேர் மாற்றிட்டு போகிறவங்க நம்ம அந்த விதையை வச்சுட்டு வார ரெண்டு நாளைக்கு ஒருக்கா தோண்டி பார்த்தா அது எப்படி வளரும்? பொறுமையாக அது வேலை செய்ய. ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு செட்டப்பில் இருக்கும் உங்கள் உடம்பு. இந்த பேரை மாற்றி எழுதும்போது வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து அதை எழுத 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 உங்கள் உடம்போட நிலைகள் மாறி மனநிலைகள் மாறும்பொழுது மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத பல முறை நிரூபிச்சிட்டோம். புதுசாக நீங்கள் எடுத்தெல்லாம் சொல்லலை. கடந்த இருபது ஆண்டு காலமாக இதை செஞ்சு இருபது இருபத்தைந்து ஆண்டு காலமாக செஞ்சு நிரூபிச்சிருக்கோம். மேக்ஸிமம் சக்ஸஸ் ஆகிடும். நேம் மாற்றி எழுதுகிறவங்களுக்கு மேக்ஸிமம். இதில் பிரமீன் நம்பர் கரெக்டாக அமையணும், சூட்சம் எண் கரெக்டாக அமையணும். ஜாதகம் இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது கைரேகைகளை பார்த்து எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு நல்ல ஒரு ஆதாரமான கிரகத்தை தூண்டி விட்டு ஒரு கிரகத்தை டீஆக்டிவேட் பண்ணும்போது மிகப்பெரிய வெற்றி கிடைக்கிது. இந்த பிரவீன் நம்பர் அவ்வளோ அழகாக அற்புதமாக வேலை செய்யுதுங்க. நீங்கள் பல நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போதில் இருக்கும். அந்த எண்களை நீங்கள் நியூமராலஜி புக் எடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது நல்ல நம்பர் இல்லைன்னு இருக்கும். பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டாம் நம்பரில் ஏழாம் நம்பரில் இருக்க கம்பெனி பெரிய லெவலில் வளர்ந்து ரொம்ப உச்சத்தில் இருக்கும், பல கோடிகள் சம்பாதிச்சிட்ருக்கும். அதோட பிரமீன் நம்பரை பார்த்தீங்கன்னா சுக்கிரனில் இருக்கும், இல்லைன்னா புதனில் இருக்கும். நீங்கள் உதாரணத்துக்கு ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லலாம், ஆறு லட்சம் போட்டு பாருங்கள் நியூமராலஜி படி இருபத்தாறில் வரும். பார்த்தீங்கன்னா அது பல முறை நான் சொல்லியிருக்கேன்.
அதோட பிரமீன் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போதில் வரும், பார்த்திங்கன்னா ஒன்றில் வரும். சூரியனோட ஆதிக்கத்தில் எல்லா நாடுகளையும் ஹார்லிக்ஸ் கிடைக்கும் பார்த்திங்கன்னா. இந்த மாதிரி ஒவ்வொரு நிறுவனத்தோட பேரை என்னால் சொல்லிக்கிட்டு போயிட்டே இருக்க முடியும். என்ன காரணத்துக்காக அந்த நம்பரை சக்ஸஸ் ஆச்சுன்னு சொல்ல முடியும். நிறையா பேர் எட்டாம் நம்பரை பார்த்து ரொம்ப பயப்படுறாங்க. அந்த எட்டாம் நம்பருக்கு வந்து பல குணாதிசயங்களை மாற்றும் போது மிகப்பெரிய வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. இதில் வந்து நிறைய பேசணும் இதை பற்றி. ஒன்று வேறு, பத்தொம்போதோட தன்மை வேறு, பத்து அதாவது ஒன்று வேறு, பத்தோட தன்மை வேறு, பத்தொம்போதோட தன்மை வேறு, இருபத்தோட த இருபத்தி எட்டோட தன்மை வேறு, ரெண்டு வேறு, பதினொன்று வேறு, இருபது வேறு, இருபத்தொம்போது வேறு, இதோட தன்மை வேறு, மூணு வேறு, அதே மாதிரி வந்து பன்னெண்டு வேறு, இருபத்தொன்று வேறு, முப்பது வேறு, இதோட தன்மை வேறு. இதை கரெக்டாக பிரித்து பிரித்து பார்த்து ஒவ்வொரு குணாதிசயங்களையும் கரெக்டாக செட்டப் பண்ணி கரெக்டாக பெயர் மாற்றம் செய்யும் பொழுது அவங்களுக்கு கண்டிப்பாக முன்னாடி இருந்ததை விட நாற்பது ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே சக்ஸஸ் வந்து ஒரு ஏழு எட்டு மாதத்தில் கிடைக்க ஆரம்பிக்கும். படிப்படியாக ஸ்லோவாக கிராஜுவலாக இம்ப்ரூவ்மெண்ட் வந்து ஒரு ஸ்டேஜில் மிகப்பெரிய வளர்ச்சி வந்து கொடுக்கும். ஒவ்வொரு எண்ணை பற்றியும் நிறையா நம்ம சொல்லிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இது இதோடைய தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே நாம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
மந்திரங்கள் சொல்ல இனி வெற்றி மட்டுமே கிட்டும்.